ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மன்னார்குடியில் தாங்க. நம்ம மன்னார்குடியில் பொழுதுபோக்குறதுக்குன்னு நம்மளுக்கு ஒரு இடம், அது எங்கேன்னு கேட்குறீங்களா? நம்ம மன்னார்குடியில் நம்ம பொழுதுபோக்குறதுக்கு ஒரே ஒரு இடம் தாங்க இருக்குது. எந்த இடம் அப்படின்னாக்க அதுதாங்க நம்ம கல்கி பூங்கா. இங்கே வந்துட்டு நார்மலான டேவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா லீவு டேவாக இருந்தாலும் சரி, இங்கே ஈவினிங் வந்துட்டு எக்கச்சக்கமான கூட்டம் அப்படியே அள்ளுங்க. நம்ம கூட்டத்தை பார்த்துக்கிட்டே பொழுதுபோக்குறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு நம்ம இந்த நடப்பாதை போட்டிருக்காங்க. அந்த நடப்பாதையெல்லாம் அழகாக நம்ம நடந்து வாக்கிங் போகலாம். நம்ம நடந்துக்கிட்டே ஒரு அதில் ஒரு இது செஞ்சுருக்காங்க. என்னன்னாக்கா நம்ம நடந்துக்கிட்டே அந்த காலத்து 90s kids பாட்டு ஒரு 2 அடிக்கு 2 அடிக்கு ஒருக்கா ஸ்பீக்கர் வச்சுருக்காங்க. அதில் வந்துட்டு அப்படியே மெல்லிசை மெதுவாக நம்ம அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நம்ம வாக்கிங் போகிறது அவ்வளோ ஒரு சுகமாக இருக்குங்க. இந்த கல்கி பார்க்கில் குட்டி பிள்ளைங்க விளையாடுறதுக்குன்னு நிறைய ஐட்டம், நிறைய ப்ளேஸு, நிறைய விளையாட்டு சாதனங்கள் நிறையாவே இங்கே அமைச்சிருக்காங்க. பாருங்களேன், அந்த குட்டி பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ ஒரு ஜாலியாக எல்லா இதுலேயுமே போய் போய் விளையாடிட்டு எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்காங்கன்னு பாருங்களேன். நம்ம பிள்ளைங்களை கொண்டாந்து விட்டுட்டு அழகாக ரிலாக்ஸேஷன் பண்ணலாங்க. உக்காந்துருக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பெஞ்சாக இருக்கட்டும், நடக்கிறதுக்கான வசதியாக இருக்கட்டும், எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கல்கி பார்க் வந்துட்டு ரொம்ப நாளாகவே பூட்டி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். நாங்கள் வந்துட்டு இங்கே கான்வென்ட்டில் படிக்கிறப்பெல்லாம் எப்போன்னு கேட்டிங்கன்னா 1999லேருந்து ஒரு 2002 வரையுமே இந்த கல்கி பூங்கா வந்துட்டு நாங்கள்லாம் திறப்பாங்களா ஸ்கூல் டேஸ்லலாம் நாங்கள்லாம் ஆசைப்பட்டிருக்கோம், இந்த கல்கி பூங்கா திறந்துருப்பாங்களா, நம்ம போய் அதில் வந்துட்டு விளையாடலாமா அப்படின்லாம் ஆசைப்பட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப நாள் இது பூட்டி கிடந்துச்சு. இப்போ சமீபத்தில் தான் இந்த பூங்கா வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நம்மளோட டெல்டா மாவட்டத்தை பரட்டி பிடிச்சோம் தெரியுமா, கஜா புயல். இதில் வந்துட்டு இந்த பூங்கா ரொம்பவே அடி வாங்கிடுச்சு. அந்த விளையாட்டு சாதனங்கள்லாம் வந்துட்டு ரொம்பவே டேமேஜ் ஆகிடுச்சு. அப்புறம் என்ன, திரும்பவும் ஒரு பூட்டு தான் அந்த கல்கி பூங்காவுக்கு. கொஞ்ச நாள் பூட்டியிருந்தாங்கங்க. திரும்ப இப்போ அதை மறுசீரமைப்பு பண்ணி இப்போ நம்மளோட மக்களுக்காக திரும்பவும் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு எத்தனை பேர் இந்த கல்கி பூங்காவுக்கு வந்திருக்கீங்க, எத்தனை பேர் விளையாண்டுருக்கீங்க அப்படின்ட்டு என்னோடய வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நம்ம மன்னார்குடி மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா I am from மன்னார்குடின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. இங்கே வந்துட்டு இந்த கல்கி பூங்காக்குள்ளே ஒரு அலாரம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சங்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இந்த இடத்துல தாங்க இருந்துச்சு. அது எப்படின்னா காலையில் 9 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு, ஈவினிங் 5 மணிக்கு ஒரு சவுண்டு கொடுக்குங்க. அது அந்த சவுண்டு அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த சவுண்ட் கொடுத்துச்சுன்னா அந்த சவுண்டு வந்துட்டு இந்த மன்னார்குடி சுற்றி உள்ள சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே இந்த சவுண்டு வந்துட்டு நம்மளுக்கு கேட்குங்க. அந்த அளவுக்கு சவுண்டாக இருக்கும்.
இதில் என்ன ஒன்றுனா, நாங்கள் வீடியோ எடுக்க போனது தெரிஞ்சு இந்த பசங்கள்லாம் வந்துட்டு நாங்களும் விளையாடுறோமா, நீங்கள் எங்களை வீடியோ எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாலண்ட்ரியாக வந்துட்டு நம்மளை வந்து வீடியோ எடுக்க சொன்னாங்க. பாருங்களேன், இந்த பசங்கள்லாம் வந்துட்டு எங்களை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாடுறத எங்களை வீடியோ எடுக்க சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அவ்வளோதாங்க. எத்தனை பேருக்கு இந்த கல்கி பூங்கா பிடிக்கும்? எத்தனை பேர் இந்த கல்கி பூங்காவில் பொழுதுபோக்குக்காக, வாக்கிங்க்காக, இல்லை பசங்களை கூட்டியாந்து விளையாட விடுறதுக்காக எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Sivakalai Vlog சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய ஐடி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இருக்குங்க. யூடியூப்பில் வந்துட்டு சப்ஸ்கிரைப்பும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஃபாலோவும் பண்ணுங்கள். உங்களோட ஃபாலோ, உங்களோட சப்ஸ்கிரைப் என்னோடய வளர்ச்சிக்கு பெருசாக உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு மிக மிக தேவை. மீண்டும் இதேமாரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.